இன்றைக்கி carrot beans poriyal எப்படி செய்கிறதா பார்க்க போகிறோம். என்னம்மா இதெல்லாம் யாருக்கு தெரியாது, இதை போய் செஞ்சு காட்டுறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. இதில் நம்ம போட போகிற ஒரு மசாலா தான் இதோட டேஸ்ட்டு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். பொடியாக நறுக்கி வச்சுருக்க கேரட் பீன்ஸ் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கரம் மசாலா, சாம்பார் பொடி, இதுதான் இதில் முக்கியமான மசாலா. இதை போட்டு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் சும்மா அட்டகாசமாக இருக்கும். தேவையான அளவு உப்பு, தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம். கேரட் பீன்ஸ் நல்லா வெந்துருச்சு. இப்போ துருவி வச்சுருக்க தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான், நல்ல டேஸ்டியான hotel style carrot beans poriyal ready ஆயிடுச்சு.